அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் புடினுடன் பேசியுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போரில் லட்சக்கணக்கானோர் எந்தவித காரணமும் இன்றி உயிரிழந்திருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி போர் மூண்டது. உக்ரைனின் கிவ், கார்கிவ், டொனாஸ்க் உள்ளிட்ட பல நகரங்களை ரஷ்யா முதலில் கைப்பற்றியது. எனினும் அவற்றை நேட்டோ நாடுகளின் உதவியுடன் உக்ரைன் பின்னர் மீட்டது. போரானது 3 ஆண்டுகளை கடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் லட்சக்கணக்கானவர்கள் இரண்டு தரப்பிலும் உயிரிழந்து விட்டார்கள். உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. இதற்கேற்ப அந்நாடுகளும் இராணுவம் மற்றும் நிதியுதவியை வழங்கி வருகின்றார்கள். இந்நிலையில் உக்ரைனுக்கு எதிரான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்ய அதிபர் புடினுடன் தொலைபேசி வாயிலாக பேசியிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டில் நான் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்திருந்தால் 3 ஆண்டு கால போரானது ஒருபோதும் நடந்திருக்காது என்று அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக போர்க்களத்தில் உயிரிழப்பு பற்றி புடின் கவனத்திற்கொள்வார் என நான் நம்புகின்றேன். மக்கள் மரணமடைவது நிறுத்தப்பட வேண்டும். அதனை பார்க்க அவர் விரும்புகின்றார். நான் ஜோ பைடனைப் போல அல்லாமல் புதினுடன் எப்போதும் நல்ல முறையிலான நட்புறவை வைத்திருக்கின்றேன். பைடன் நம்முடைய நாட்டுக்கு முற்றிலும் குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒருவர் என்று ட்ரம்ப் தெரிவித்திருப்பதுடன் ரஷ்ய உக்ரைன் நெருக்கடிக்கு முடிவு ஏற்படுத்த வலுவான ஒரு திட்டம் தன்னிடம் உள்ளதாக மேலும் தெரிவித்துள்ளார். அது விரைவில் நடக்கும் என்று நம்புகின்றேன். ஒவ்வொரு நாளும் மக்கள் பலியாகிக் கொண்டிருக்கின்றனர். உக்ரைனில் நடந்து வரும் போரானது மிக மோசமான போராகும். இதனை முடிவுக்கு கொண்டு வர நான் விரும்புகின்றேன். விரைவில் அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கேமன் தீவில் நேற்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.5 பதிவாகியுள்ளது. கேமன் தீவில் நேற்று மாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 7.5 பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது. இதனால் அடுத்தடுத்த நிலநடுக்கங்கள் ஏற்படுவதற்கான ஆபத்துள்ளதாக வானியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏனெனில் அதிக ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்படும் போது பூமியின் மேற்பரப்புக்கு வருவதற்குள் அது ஆற்றலை இழந்துவிடும். ஆனால் பூமியின் மேற்பரப்பு பகுதியில் நிலநடுக்கம் அதிக ஆற்றலுடன் நிலப்பகுதிகளை தாக்குவதற்கான சாத்தியம் உள்ளது. இதனால் கட்டடங்களுக்கும் மக்களுக்கும் அதிக பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் அந்த பிரதேசத்தில் உள்ள பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
காசாவின் முக்கிய பகுதிகளில் இருந்து வெளியேறிய இஸ்ரேல் இராணுவம். காசாவில் தெற்கு பகுதியிலிருந்து சொந்த ஊர்களுக்கு திரும்பும் பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் படையினரின் எந்தவித சோதனையுமின்றி அனுமதிக்கப்படும் நோக்கில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து இருதரப்பு பணைய கைதிகள் படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். இதுவரை 5ஆம் கட்ட பணைய கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றுள்ளது. அதேபோல் காசாவில் நடந்த உக்கிரமான சண்டை காரணமாக இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் தங்களுடைய சொந்த தாயகம் திரும்புவதற்கும் அனுமதிக்கப்பட்டு வருகின்றது. வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிக்கும் முக்கிய பகுதியான நெட்சாரிம் கரிடோர் பகுதியில் குறிப்பாக இஸ்ரேல் இராணுவம் நிலை கொண்டிருந்தது. போரின் போது அதை இராணுவ மண்டலமாக இஸ்ரேல் அறிவித்ததுடன் அந்த பகுதியில் முதுமையான இராணுவத்தினரை குவித்து வைத்திருந்தார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் தொடக்கத்தில் போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட வடக்கு காசாவில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு செல்வதற்கு பாலஸ்தீனர்கள் தெற்கு காசா மற்றும் ஏனைய பகுதிகளில் இருந்து சென்றால் நெட்சாரிம் கடவையை கடக்க வேண்டிய அவசியம் காணப்பட்டது. இந்நிலையில் நெட்சாரிம் பாதையில் இருந்து இஸ்ரேல் தனது படைகளை நேற்றைய தினம் திரும்ப பெற்றுள்ளது. அங்கிருந்து காசா முனையின் கிழக்கெல்லையில் இஸ்ரேல் உருவாக்கிய இராணுவ மண்டலத்திற்கு படைகள் திரும்பியுள்ளன. இதனால் தெற்கிலிருந்து சொந்த ஊர்களுக்கு திரும்பும் பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் படையினரின் எந்தவித சோதனையுமின்றி அனுமதிக்கப்படுகின்றனர். 42 நாட்கள் நீடிக்கும் வகையிலான போர் நிறுத்தம் பாதியை கடந்துவிட்ட சூழ்நிலையில் ஹமாஸ் பிடியில் உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளும் படிப்படியாக விடுவித்து வருகின்றார்கள். இந்நிலையில் இருதரப்பினரின் பேச்சுவார்த்தைக்கிணங்க நெட்சாரிம் கடவையிலிருந்து இஸ்ரேல் இராணுவத்தினர் விலக்கப்பட்ட விடயம் பாலஸ்தீன மக்களுக்கு கிடைத்த பாரிய வெற்றியாகும் எனவும் வடக்கு தெற்கென பிரிக்கப்பட்டிருந்த காசா தற்போது ஒன்றிணைந்து விட்டதாக ஹமாஸ் தலைவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நெட்சாரிம் காரிடோர் மற்றும் பிலடெல்பி காரிடோர் போன்ற பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் இராணுவ படைகள் வெளியேறியமை பாலஸ்தீன மக்களுக்கும் ஹமாஸ் இயக்கம் மற்றும் பாலஸ்தீன போராளிகளுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி எனவும் ஹமாஸ் இயக்கம் அறிவித்துள்ளது. பறக்கும் விமானத்தில் பயணியொருவர் துப்பாக்கியை காட்டி சக பயணிகளை கொலை செய்யப்போவதாக மிரட்டிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அமெரிக்காவில் உள்ள கோண்டுராஸ் நாட்டில் சமீபத்தில் டெகுசிகல்பாவில் உள்ள டோன்காண்டின் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ரோட்டனுக்கு சென்ற விமானத்தில் இந்த பரபரப்பு சம்பவம் நடந்துள்ளது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே நபர் ஒருவர் தான் வைத்திருந்த துப்பாக்கியை வெளியில் எடுத்து பயணிகளை நோக்கி நீட்டி அவர்களை கொலை செய்யப்போவதாக கடுந்தொனியில் மிரட்டியுள்ளார். இதனால் அனைவரும் அச்சத்தில் உறைந்தனர். இருப்பினும் விமான பணிப்பெண்கள் துணிச்சலாக செயற்பட்டு அந்த நபரை மடக்கி பிடித்தனர். பயணிகளுக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் அவர்கள் தடுத்தனர். விமானி உடனடியாக விமானத்தை மீண்டும் டொன்காண்டின் சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பிவிட்டார். விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியதும் தேசிய காவல்துறை அதிகாரிகள் விமானத்தில் ஏறி அந்த நபரை கைது செய்தனர். பின்னர் பயணிகள் மற்றொரு விமானத்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் விமான நிலைய பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்த கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு சோதனைகளை மீறி அந்த நபர் எவ்வாறு விமானத்தில் துப்பாக்கி எடுத்து வந்தார் என்பது குறித்து பல கேள்விகள் எழுந்துள்ளது.
உலகின் மிகப்பெரிய சமூக வலைத்தளங்களான பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றை நிர்வகித்து வரும் மெட்டா நிறுவனம் 3000 பணியாளர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக தற்போது செய்தி வெளியிட்டுள்ளது. அதன்படி மெட்டா நிறுவனத்தின் ஆட்குறைப்பு நடவடிக்கை இன்று முதல் தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி அறிவிப்பை மெட்டா நிறுவனத்தின் மனிதவள துணைத் தலைவர் ஜெனல் கெல் வெளியிட்டுள்ளார். தற்போது மெட்டா நிறுவனத்தில் 72,000 பேர் பணிபுரிகின்ற நிலையில் அதில் குறைந்த செயல்திறன் கொண்ட 5% கிட்டத்தட்ட 3000 ஊழியர்கள் இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கையால் பாதிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி, நெதர்லாந்து ஆகியவற்றில் பணிபுரியும் ஊழியர்கள் மட்டும் ஆட்குறைப்பால் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்க கண்டங்களில் உள்ளோர் இம்மாதம் 11ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஆட்குறைப்பு அறிவிப்பை எதிர்பார்க்கலாம் என கூறப்படுகின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவும் மெட்டா நிறுவனம் 10,000க்கும் மேற்பட்ட பணியாளர்களை பணி நீக்கம் செய்த சூழ்நிலையில் தற்போது மீண்டும் 3000 பேரை பணி நீக்கம் செய்ய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் வேகமாக பரவும் வைரஸ் தொற்று மக்களுக்கு விடுக்கப்பட்டது அவசர எச்சரிக்கை. பிரித்தானியாவில் தற்போது நோரோ வைரஸ் எனும் கடுமையான குளிர்கால தொற்று வேகமாக பரவி வருவதாக பிரித்தானிய சுகாதாரத்துறை மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. லண்டன் லூட்டிங் பகுதியில் உள்ள புனித ஜோர்ஜ் மருத்துவமனையில் இந்த தொற்று காரணமாக 3 நோயாளர் விடுதிகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோரோ வைரஸ் தொற்றானது மலத்திலுள்ள நுண்ணுயிரிகள் மூலம் பரவுவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் கை கழுவாமல் உணவுகளை தொட்டாலோ பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்தாலோ இந்த தொற்று உடனடியாக பரவக்கூடும் என வைத்தியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். எனவே குறித்த தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மருத்துவ நிபுணர்கள் பிரித்தானிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். காசாவில் இருந்து பாலஸ்தீன மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் டொனால்ட் ட்ரம்பின் கருத்து மற்றும் நெதன்யாகு ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக ஜோர்டானில் மிக பெரும் மக்கள் போராட்டம் இடம்பெற்றுள்ளது. பாலஸ்தீன மக்களை வெளியேற்றாதே, பாலஸ்தீனத்தில் இன அழிப்பு செய்யாதே என்ற கோஷங்களுடன் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் நெதன்யாகு மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோருக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஜோர்டான் மக்கள் பாரிய அளவிலான போராட்டத்தை நடத்தியுள்ளார்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், பாலஸ்தீனர்களை காப்பாற்ற வேண்டும், நெதன்யாகு ட்ரம்பின் உடைய கபட திட்டங்களை முறியடிக்க வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பியவாறு ஜோர்டான் பிரதான தெருக்களில் மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் பின்னர் போலீஸ் மற்றும் இராணுவத்தின் உதவியுடன் போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சவுதி அரேபியாவின் பிரதேசத்தில் பாலஸ்தீன அரசை நிறுவ வேண்டுமென இஸ்ரேல் செய்த பரிந்துரைகளை எகிப்து, ஜோர்டான், குவைத், ஈராக் போன்ற நாடுகள் கடுமையாக கண்டித்துள்ளன. சவுதி அரேபியாவின் பிரதேசத்தில் பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்கான பரிந்துரைகளை நெதன்யாகு வெளியிட்ட பின்னர் இது பொறுப்பற்ற மற்றும் விரும்பத்தகாத ஆத்திரமூட்டும் செயற்பாடு என எகிப்து, ஜோர்டான், குவைத், ஈராக் போன்ற நாடுகள் கடும் கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் சவுதி அரேபியாவுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார்கள். அண்மைய சில நாட்களாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் காரணமாக அரபுலக நாடுகள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பியுள்ளதுடன் அனைத்து நாடுகளும் ஒன்றிணையும் சாத்தியம் இருப்பதாக மத்திய கிழக்கின் அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.